ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனம் மூலம் நடப்பாண்டு ரூபாய் 7000 கோடி வீட்டுக்கடன் வழங்க இலக்கு. கோவை சாய்பாபா காலனியில் NSR சாலையில் புதுப்பிக்கப்பட்ட ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதனை ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் சந்தானம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் சந்தானம் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் 2000-இல் தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் 25வது ஆண்டை கொண்டாடவுள்ளது. 13 மாநிலங்களில் 234 கிளைகளுடன் வீட்டுக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் 5 லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் 14,500 கோடி வர்த்தகத்தில் உள்ளது. கோவையில் 24 ஃபைனான்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கோவை மண்டலத்தில் மட்டும் 15,300 வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வீடு என்ற இலக்குடன் குறைந்த வட்டி விகிதத்தில் ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனம் வீட்டுக் கடன்களை வழங்கி வருகிறது. சாய்பாபா காலனி கிளையில் மட்டும் 173 கோடி வீட்டுக்கடன் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆவணங்களும் உற்றபட்சத்தில் 48 மணி நேரத்தில் வீட்டுக்கடன் வழங்கப்படும். 5 லட்சத்திலிருந்து 3 கோடி வரை கடன் கொடுக்கப்படுகிறது. நிறுவனத்தின் 25வது ஆண்டு விழா ஆகஸ்ட் மாதம் சென்னையில் கொண்டாட உள்ளோம். சென்ற ஆண்டு 430 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளோம். நடப்பாண்டு ரூபாய் 500 கோடி லாபம் ஈட்டுவோம் என எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு 13 மாநிலங்களில் உள்ள 234 கிளைகளிலும் 7000 கோடி வீட்டுக்கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்திருக்கிறோம். தமிழகத்தில் மட்டும் 5000 கோடி வீட்டுக்கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்திருக்கிறோம் என்றார்.